Singapore உலகின் மிகவும் முன்னேறிய பொருளாதாரங்களில் ஒன்றாகவும் வேலைவாய்ப்பு தேடுபவர்களுக்கு ஒரு நல்ல கனவு இடமாகவும் உள்ளது. இந்தியா, பங்களாதேஷ், இலங்கை உள்ளிட்ட பல ஆசிய நாடுகளை சேர்ந்தவர்கள் சிங்கப்பூரில் வேலை பார்க்க விரும்புகிறார்கள். ஆனால் அங்கு வேலை செய்ய வேண்டுமெனில் சரியான ஒர்க் பெர்மிட் அவசியம். இதில் முக்கியமானவை P C M permit, skilled work permit. P C M என்பது ப்ராசஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் மெயின்டெனன்ஸ். இது சிங்கப்பூரில் உள்ள தொழிற்சாலைகள் மற்றும் உற்பத்தி துறைகளில் வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கான ஒரு சிறந்த அனுமதியாகும். P C M versus skilled work permit எது உங்களுக்கு பெஸ்ட்? P C M என்பது தொழிற்சாலை கட்டுமானம், பராமரிப்பு போன்ற உழைப்பு சார்ந்த வேலைக்கு. இதற்கான கல்வி தகுதி தேவையில்லை, அனுபவம் இல்லாவிட்டாலும் சரி. இதில் சம்பளம் குறைவாக தான் இருக்கும். அதிக பிடித்தம் வீட்டுக்கு குறைவான பணம் தான் அனுப்ப முடியும். இதன் வேலைத்தன்மை சிறிது காலமாக இருந்தாலும் கடினமான வேலை சூழல் இருக்கும். ஸ்கில்டு ஒர்க் பெர்மிட் திறன் அடிப்படையிலான வேலைகள், உதாரணமாக எலக்ட்ரீசியன், வெல்டர், டிரைவர், கார்பெண்டர் போன்ற வேலைகளாகும். தகுதி ஸ்கில் சான்றிதழ் அவசியம். சம்பளம் P C M ஐ விட அதிகம். திறன் மேம்பாட்டால் ஊதிய உயர்வு. வேலை நிலைத்தன்மை பதினாலு முதல் இருபத்தாறு ஆண்டுகள் வரை வேலை செய்ய வாய்ப்பு. உயர்திறன் வகைகளும் உண்டு. இதில் எது உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும்? பயிற்சி இல்லாமல் உடனடி வேலை தேவைப்பட்டால் P C M உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். நிரந்தரமான நல்ல சம்பளம், வேலை முன்னேற்றம் வேண்டுமென்றால் ஸ்கில்டு ஒர்க் பெர்மிட்டே சிறந்ததாகும். குறிப்பு: சிங்கப்பூர் எம்ஓஎம் விதிகள் அடிக்கடி மாறும். அதிகாரப்பூர்வ இணையதளம் அல்லது நம்பகமான ஏஜென்சிகள் மூலம் உறுதிப்படுத்திக் கொள்வது மிகவும் அவசியம்.